அஸ்ஸலாமு அலைக்கும். நபிகள் நாயகம் வரலாறு மூன்றாவது தலைப்பு அரும்பு. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துவிட்டு புத்தகத்தை படித்தால் தெளிவாக உங்களுக்கு புரியும். வாருங்கள் வரலாறுக்குள். அபூ தாலிப் அவர்கள் தம் தந்தையின் ஆணைக்கிணந்த தம் அருமை தம்பியின் மகனை அன்போடும் ஆதரவோடும் தன் இல்லத்திற்கு அழைத்துச் சென்று கண் இமைக்காப்பது போல சீராட்டி பாராட்டி வளர்த்தார்கள். எங்கு போனாலும் அவர்களை தன் கூடவே அழைத்துச் சென்றார்கள். உண்ணும்போதும் சரி, உறங்கும்போதும் தன் தம்பி மகனை பிரிவதில்லை. தன் மக்களையெல்லாம் விட பன்மடங்கு அன்பும் பாசமும் வைத்து வளர்த்தார்கள். அவர்கள் ஏழ்மையாக இருந்ததினால் கல்வியறிவு அவர்களுக்கு அளிக்க முடியவில்லை. எனவே உலகமாகிய கல்விச்சாலையில் இறைவனே ஆசிரியனாக அவர்களுக்கு கல்வி ஞானத்தை தந்தான். அவர்களின் மூளை தானாகவே சிந்திக்கத் தொடங்கி சின்ன வயதிலேயே எப்பொழுதும் ஒரே சிந்தனையாக இருந்தார்கள். மற்ற சிறுவர்கள் எல்லாம் விளையாடக் கூப்பிடும்போது, மனிதன் உயர்ந்த ஒரு செயலுக்காக படைக்கப்பட்டிருக்கிறான், ஏன் நாம் வீணான விளையாட்டில் நாம் ஈடுபட வேண்டும் என்று கூறுவார்களாம். அவர்கள் ஒழுக்கமும் பண்பும் அறிவும் அருள்முகமும் செயல்படுவது அபூ தாலிப் அவர்களுக்கு பெரிதும் பிடித்திருந்தது. ஒரு தடவை அரபு முழுவதும் பஞ்சத்தில் மாட்டிக்கொண்டது. தன் தம்பி மகனை அழைத்து வெட்ட வெளியில் அழைத்துச் சென்று இருக்கரம் ஏந்தி இறைவனிடம் நீ கூப்பிட சொன்னார்கள். அவர்கள் கையேந்திய அடுத்த விதமே மழை பொழிந்து செழி செழிப்பாக அரபு தேசமானது. அப்துல் முத்தலிப்பின் மகன்களிலேயே அபூ தாலிப் மட்டும் வாணிபத்தில் வியாபாரத்தில் இழப்பு ஏற்பட்டு அதனால் அவர்கள் ஏழ்மையாகவே இருந்தார்கள். இதன் காரணத்தினால் சிரியாவிற்குச் சென்று வியாபாரம் செய்யலாம் என்று எண்ணி ஒரு நாள் தங்களுடைய வீட்டின் முன்னில் பல ஒட்டகங்கள் வாணிப பொருள்கள் ஏற்றிக் கொண்டிருந்தார்கள். அதை பார்த்த அந்த சிறுவர் மனம் கலங்கி உண்மையை விளங்கிக் கொண்டார். நம்மை விட்டுவிட்டு எங்கேயோ செல்லப் போகிறார்கள் என்று ஒரு சிந்தனையோடு சுற்றி சுற்றி வந்தார்கள். தம் பெரிய தந்தையின் ஆடையை பிடித்துக்கொண்டு, என்னை உங்களோடு அழைத்துச் செல்லுங்கள், நீங்கள் இங்கு இல்லை என்றால் யார் என்னை பார்த்துக் கொள்வது என்ற இறங்கும் குரலில் கேட்டார்கள். என் அருமை மகனே, நான் ரொம்ப தூரமாக சொல்கிறேன், இந்த பயணம் உங்களுக்கு தாங்க இயலாது என்றார்கள் அபு தாலிப். நானோ சிறு குழந்தை, எனக்கு பன்னிரண்டு வயது ஆகிவிட்டது, எதையும் நான் ஏற்றுக்கொள்வேன், என்னையும் நீங்க அழைத்துச் செல்லுங்கள் என்று சொன்னதும் அவர்கள் மனதில் அழைத்துச் செல்வோம் என்கின்ற எண்ணம் தோன்றியது. சரி, உம்மையும் அழைத்துச் செல்கிறேன் என்று கூறி, உம்மை விட்டு பிரிய என் மனமும் இல்லை, என்னை விட்டு பிரியவும் மனமும் இல்லை என்று கூறி தம் தம்பி மைந்தனரை மார்பு தழுவி ஆறுதல் பகிர்ந்து அழைத்துச் சென்றார்கள். இப்படி புறப்பட்டு போய்க் கொண்டிருக்கும் பொழுது பச்சைப்பசவில் என்று மரம் செடிகளும் பட்டு பொருத்தப்பட்டது போன்று புல்வெளிகளும் கிச்சு கிச்சு என்று அணில்களும் கீச்சு கீச்சு என்று பறவைகளும் கத்துகிறது. இதை பார்த்து ஆச்சரியத்தோடும் மகிழ்ச்சியோடும் செல்கிறார்கள். இரவில் பார்த்தால் மின்மினி பூச்சிகள் மின்னிக் கொண்டும் இருக்கிறது. எல்லாம் அவர்களுக்கு ஒரு ஆச்சரியமாக தெரிகிறது.
பன்னிரண்டு வயதை அடைந்த அச்சிறுவர் தம்முடைய இந்த கண்களைக் கொண்டு இந்த உலகம் எவ்வளவு பெரியது என்பதை காண்கிறார்கள். செல்ல செல்ல அடிவானம் நகர்ந்து செல்வதையும் காண்கிறார்கள். வறட்சியான மக்காவை கண்ட கண்களால் இப்படி சிலிசிலிப்பான சிரியாவின் பல தோட்டங்களையும் காண்கிற பொழுது அவர்களுக்கு ஆனந்தமாயிருந்தது. அதே போல கடந்து செல்லும் போது இறைவனின் சாபத்தால் பாழடைந்து கிடக்கும் மதியன், வாதி உல் குரா ஆகிய நகரங்களையும் கடந்து செல்கிறார்கள். அதை கண்டதும் உள்ளத்தில் உடலிலும் ஒரு புதுவிதமான ஆற்றல் பாய்ந்து ஓடுவதை காண்கிறார்கள். அடிக்குறிப்பு செய்தி: பிரயாணத்தின் போது சிரியாவில் உள்ள முசோலை என்னும் ஊரில் புகைரா என்னும் பாதிரியார் முன் வேதங்களை எல்லாம் நன்கு அறிந்தவர் என்றும் இக்காலத்தில் வரப்போற தீர்க்கதரிசி பற்றிய அறிகுறிகளை விளங்கியிருந்தார் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைக் கண்டதும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் முன்னறிவிப்பு செய்யப்பட்ட இறை தூதர் இவர்தான் என்று கூறி இவர்களுக்கு பல்வேறு இடைஞ்சல்கள் வரலாம், இவர்களை நன்றாக பார்த்துக் கொள்ளுமாறு அபூ தாலிபுக்கு எச்சரிக்கை செய்திருந்தார்கள் என்ற செய்தியை அடிக்குறிப்பில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வாருங்கள், வரலாறுக்கு செல்வோம். வியாபாரம் எல்லாம் முடித்துவிட்டு சிரியாவில் இருந்து கிளம்பி மக்காவுக்கு வருகிறார்கள். வந்ததற்கு பின்பு ஒரு நாள் மக்காவில் பெரும் பூக்களில் சத்தம் கேட்கிறது. தெருக்களெல்லாம் அமளித்து வழியாக மக்கள் இங்கும் அங்கும் இரண்டு ஓடுகிறார்கள். குகையிலே ஒரு புலி வந்தா எப்படி மக்கள் எல்லாம் விரண்டு விடுவார்களோ அதுபோல இங்கும் அங்குமாய் குறைஷிகளும் ஓடுகிறார்கள். குறைஷிகளின் கையில் வாள்கள் வைத்திருக்கிறார்கள். எதிரிகளின் உயிரை பறிப்பதற்கு பல பலவென மின்னக்கூடிய கண்கள் பூசக்கூடிய அளவுக்கு இந்த வாள் இருந்தது. என்ன பிரச்சனை என்று சொன்னால், சில நாட்களுக்கு முன்பாக ஒரு வாணிப கூட்டத்தினரை தாக்கி அதில் ஒருவரை குறைஷிகள் கொலை செய்து விட்டார்கள். அதற்கு பிறகு பழிவாங்குவதற்காகவே அந்த கூட்டத்தினர்கள் வாளேந்தி போர் செய்ய வந்திருக்கிறார்கள். மக்காவின் வெளியே வெட்ட வெளியிலே இரண்டு பேரும் இரண்டு கட்சியினரும் மோதிக்கொண்டு போரில் கடுமையான சண்டை நடக்கிறது. குறைஷிகள் பின்தங்கி புனித பூமி மக்காவிற்குள் அடைக்கலம் புகுந்து விட்டார்கள். புனித பூமியில் அடைக்கலம் புகுந்தவர்களை கொல்லக்கூடாது என்கின்ற பழங்காலம் தொட்டும் அந்த முறை இருந்தது. எனவே அடுத்த ஆண்டு படையெடுத்து வந்து அவர்களை அழித்தொழித்து விடுவோம் என்றும் உறுதி கொண்டு சென்று விட்டார்கள். அதே போல அடுத்த ஆண்டு வந்தார்கள். வந்து போர் நடந்தது. இரண்டு கட்சியினருக்கு மத்தியிலே ஆள் சேதங்கள் அதிகமானது. இவ்வாறு இந்த போர் நாலு வருடம் நடந்தது. கடைசியாக சமாதானம் வந்து குறைஷிகள் அந்த வணிக கூட்டத்தினருக்கு இழப்பீடு கொடுத்து அனுப்பி வைத்தார்கள். இந்த போர் முறையெல்லாம் பார்க்கிறார்கள். இந்த போர் பற்றிய அறிவானது அவர்களுக்கு முப்பத்தாறு ஆண்டுக்கு பின்பு பெருகும் உதவியாக இருந்தது என்பதை வரலாற்று ஆசிரியர் பதிவு செய்கிறார். அப்ப இளமை பருவம் வந்துவிட்டது. பார்ப்பதற்கு கவர்ச்சியாக தோற்றமும் கம்பீரமான பார்வையும் அழகான மொழியிலும் நேர்மையானவர்களாகவும் திறமை மிக்கவர்களாகவும் மக்கள் உள்ளத்தில் இடம் பிடித்திருந்தாங்க. அந்த வாலிபர் தலை போனாலும் உண்மையை பேசுகின்ற உத்தமர் என்றும் நம்பிக்கையாளர் என்றும் நேர்மையானவர் என்றும் மக்கள் அவர்களை விளங்கி வைத்திருந்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், மக்காவில் இருக்கக்கூடிய விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் அவரிடத்தில் வந்து கொடுப்பாங்களாம், நாணயத்துக்குரியவர் என்பதனால். அந்த அளவுக்கு மக்கள் அவரை நம்பினாங்க. அல்லமீன் அல்லமீன் என்று மகிழ்ச்சியோடு அவர்களை கூப்பிடுவாங்க. அவங்க தெருக்களில் நடந்து போகும்போது விரலை சுட்டி காட்டி சொல்லுவார்களாம், அதோ அமீன் போறாரு, நேர்மையானவர் போறாரு, சாதிக்கு போறாரு, உண்மையானவர் போறாரு என்று மக்கள் சொல்வார்கள். அவர்கள் கடை தெருவுக்கு பொருட்கள் வாங்க ஏதாவது சென்றால் ஏழைகளினுடைய வீட்டினுடைய கதவை தட்டி
இப்படி கடைத்தெருவில் இருந்து பொருட்களை எல்லாம் வாங்கி சுமந்து கொண்டு வந்து மக்களுக்கு கொடுத்து விடுவார்கள். இதைக் கண்ட அபூ சுஃபியான், ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று எள்ளி நகைப்பார். இப்படி செய்தது உங்களுடைய குலத்துக்கே கேவலம் என்பார் அபூ சுஃபியான். அவரை நோக்கி அந்த வாலிபர் கூறுவார், ஏழை என்று பணக்காரன் என்றோ நான் எதையும் பார்ப்பதில்லை, எல்லோரும் எனக்கு ஒன்றுதான் என்று அமைதியாக சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள். ஏழையினுடைய குரலை எப்பொழுதுமே கேட்பதற்கு விரும்புவார்கள். எளியவர்களின் இன்னல்களை கேட்டு அவருடைய உள்ளம் எப்பொழுதும் கரைந்திருக்கும். ஏழைகளுக்கு உதவி செய்வதற்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் அளிப்பதற்கும், அதே போல இனி எந்த போரும் நடக்கக்கூடாது, ரத்தம் சிந்தப்படக்கூடாது என்பதற்காக அந்த சமயத்தில் ஹில்புல் புலூல் என்ற ஒரு இயக்கம் துவக்கப்பட்டது. இந்த இயக்கத்தில் தம் இளைஞர்கள் தீவிரமாக ஈடுபட்டு, இது வெறும் ஏட்டளவில் இருக்கக்கூடிய இயக்கம் இல்லை, உயிரோட்டமுள்ள இயக்கமாக அதை ஆக்கினார்கள். அரபு தேசத்தை ரோமாபுரி மன்னருக்கு அடிமையாக்குவதற்கு முயற்சித்தவர்களை சின்னாபின்னமாக சீரழித்தார்கள். அவனும் தலை தப்பினால் போதும் என்று சிரியாவை நோக்கி ஓட்டம் எடுத்து விட்டான். அந்த குழப்பம் செய்தவன் கஸ்ஸானிய இளவரசரால் நஞ்சு கொடுக்கப்பட்டு கொல்லப்பட்டான். இப்பொழுது அவர்களுக்கு இருபத்தி மூன்று வயதாகிவிட்டது. ஒரு தடவை மழை பெய்து வெள்ளம் எடுத்து மக்காவில் ஓடுகிறது. அதன் காரணத்தால் காபாவுடைய சுவர்கள் இடிந்து விழுந்தன. ஏற்கனவே அந்த காபா வேடிப்பு விட்டு பிளந்து கொண்டிருந்தது. அதை சரி செய்ய வேண்டும், அதை இடித்துவிட்டு புதிதாக கட்டலாம் என்று குரேஷிகள் நினைத்தார்கள். ஆனால் எப்படி இதை இடிப்பது என்கின்ற ஒரு எண்ணமும் அவருடைய உள்ளத்தில் ஓடிக்கொண்டிருந்தது. இதில்தான் வெள்ளம் வந்து மொத்தமாக சுழற்றி இடித்தது. இது இறைவன் தான் செய்திருப்பான் என்று மக்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருந்தார்கள். எனவே எஞ்சியிருந்த மற்ற சுவர்களையும் இடித்துவிட்டு கட்ட வேண்டும் என்கின்ற ஒரு முடிவுக்கு வந்தார்கள். சிறு காலத்திலே காபாவுடைய கட்டிட வேலை வேகமாக தொடங்கியது.
ஒவ்வொருவரும் தானாக முன்வந்து நாங்கள் இதை கட்டித்தருகிறோம், நாங்கள் அதை கட்டித்தருகிறோம் என்று போட்டி போட்டு சுவர் எழுப்பினர். ஆனால் திடீரென்று மொத்த வேலையும் நின்றது. பொறாமைகளும் போட்டிகணையுமாய் ஒவ்வொருவரும் நாங்க நீங்க செய்யக்கூடாது, நாங்க தான் செய்யணும், எங்களுக்கு தான் அந்த உரிமை இருக்கு, உங்களுக்கு அந்த உரிமை இல்லை, நாங்க தான் அதை செய்வோம் அப்படிங்கிறது மாதிரி ஒருவரும் மற்றொருவர் நாங்க மட்டும் சாதாரணமானவர்களா, எங்கள் உயிர் போனாலும் நாங்கள் செய்வோம், இப்படி பல்வேறு மத்தியிலே குழப்பங்களும் பிரச்சனைகளும் ஏற்படுகிறது. மக்காவின் மறுபடியும் இரத்த வெள்ளம் ஓடும் என்கின்ற ஒரு நிலைக்கு வந்துவிட்டது. இதற்கு காரணம் காபாவின் ஒரு சுழற்சி மூலையில் கருப்பு நிறமான ஹஜருல் அஸ்வத் என்னும் கல் பதிக்கப்பட்டிருந்தது. புதுப்பிக்கப்படும் போது அதை திரும்ப எடுத்து வைத்திருந்தார்கள். அவள் அந்த கல்லை யாரு பதிக்கிறார்கள் என்கின்ற போட்டி. ஒவ்வொரு கூட்டத்தினரும் எனக்கு தான் அந்த உரிமை என்று, உனக்கு தான் அந்த உரிமை, எனக்கு தான் அந்த உரிமை என்று விவாதித்துக் கொண்டு போராட்டத்தில் ஈடுபட ஆரம்பித்தார்கள். இப்படி ஒருவருக்கு ஒருவர் சண்டையும் சச்சரவும் நடந்து கொண்டிருக்கிற பொழுது ஒரு கண்ணியமான ஒரு முதியவர் எழுந்து வென்றார். சகோதரர்களே என்ற ஒரு கம்பீரமான சத்தத்தோடு அழைத்தார். குறைசிகள் அனைவர்களும் அவரை திரும்பி பார்த்தார்கள். இது தீர்க்க முடியாத பிரச்சனையா இருக்கு, இப்படியே நாம் வாக்குவாதம் செய்து கொண்டே இருந்தோம்னா அது எதுல போய் முடியும்னு தெரியாது. அதனால நான் ஒரு யோசனை சொல்றேன், அதன்படி நாம செய்யலாம், இந்த பிரச்சனைக்கு அமைதியாகும் என்று அந்த முதியவர் சொல்கிறார். என்னன்னா, நாளை வைகரையில் எவர் முதலில் காபாவிற்குள் நுழைகிறாரோ அவர் கூறியதையே முடிவாக நாம் எல்லோரும் ஒருமித்த கருத்தாக ஏற்றுக்கொள்வோம் என்று கூறினார். வாதாடி வாதாடி அலுத்து போன குறைசிகளும் சரி அப்படியே நாம செஞ்சிடலாம் என்று எல்லோரும் ஒரு கருத்தாக கூறினார்.
அடுத்த நாள் வைகரையில் யார் முதலில் காபாவிற்குள் நுழைகிறாரோ அவரை தீர்ப்பு சொல்லக்கூடியவராக நாம் ஏற்றுக்கொள்வோம் என்ற எண்ணத்தோடு குறைசிகளும் இந்த கூட்டத்தினர்களும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தூரத்திலிருந்து மங்கலான இருளில் முதல் முதலாக ஒரு உருவம் தோன்றுகிறது, காபாவிற்குள்ளே நுழைகிறது. யாரவர் யாரவர் என்று மக்களெல்லாம் பேசிக்கொள்கிறார்கள். இன்னாரா அன்னார் அப்படின்னா என்ன, அவரா இவரா ஒரு ஒரு பேசிக்கொண்டிருக்கிறான். அப்ப கூட்டத்தில் ஒருவர் கத்துறாரு, அல் அமீன், இன்று அல் அமீன், ரொம்ப நல்லதா போச்சு, அவருடைய முடிவை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், அல் அமீன் வாருங்கள் என்று சொல்லி இந்த விஷயத்தை எடுத்துச் சொல்கிறார்கள். எங்களிடத்திலே குழப்பங்கள் பிரச்சனைகள் ஏற்பட்டது. யார் முதல்ல காபாக்கு வர்றாங்களோ வைகறை நேரத்தில் அவர்களே தீர்ப்பு சொல்ல வேண்டும் என்று நாங்கள் பேசி வைத்துக் கொண்டிருந்தோம். அதன் அடிப்படையிலேயே முதலிலே நீங்கள் வந்தீர்கள், இந்த பிரச்சனைக்கு தீர்ப்பு நீங்கள் தான் சொல்ல வேண்டும் என்று எல்லோரும் சொன்னார்கள். அல் அமீன் சற்று நேரம் சிந்தனைகளில் இருந்தார்கள். அவர்கள் முகம் மலர்ந்தது, கண்கள் பிரகாசமானது. தன்மேல் இருக்கக்கூடிய துணியை தரையிலே விரித்தார்கள். அதன் மீது அந்த கருங்கல்லை தூக்கி வைத்தார்கள். அல்லாமீன் அவர்கள், கூட்டத்தின் தலைவர்களே, நீங்கள் அனைவர்களும் அந்த துணியை பிடித்து அக்கல்லை தூக்குங்கள் என்று சொன்னார்கள். அதுபோலவே ஒவ்வொருடைய கூட்டத்தின் தலைவர்களும் அதில் பிடித்து தூக்கி வைத்தார்கள். அதன் பின் அல்லாமீன் அவர்கள் அந்த கல்லை எடுத்து பதித்து வைத்தார்கள். இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைத்துவிட்டது. மக்கள் அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டார்கள். காபா ஒளிமயமானது. அரும்பு என்னும் தலைப்பு முடிந்துவிட்டது. இனி இருள் என்னும் தலைப்பில் தொடங்குவோம். அடுத்த வீடியோவில் பதிவு செய்யப்படும். மறக்காம இந்த வீடியோவை அனைவருக்கும் பகிருங்கள். நபிகளாருடைய வரலாறை இலகுவாக அறிந்து கொள்ளலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க. இப்படிக்கு என்றும் அன்புடன் மௌலவி எஸ் ஷிஃபாத் நூரானி இலாஹி, பிபிஏ டிசிஏ, இமாம் மஸ்ஜிதுல் ஃபலாஹ், பொத்தையன் குடியிருப்பு, புதுக்கோட்டை மாவட்டம். துணைச் செயலாளர், கடற்கரை வட்டார ஜமாத்துல் உலமா சபை.